நீங்கள் இந்த தீர்க்க தரிசனத்தை கவனமாக கேளுங்க, இந்த வார்த்தைகளை கவனமாக பிடிச்சுக்கோங்க. இந்த தீர்க்க தரிசனம், இந்த க தலைப்பு நான் சொல்கிறேன், கடைசி கால பேரிடர்கள், இந்த லாஸ்ட் டேஸில் நடக்கக்கூடிய டிசாஸ்டர்ஸ். இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட நாள் என்பது மார்ச் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் ராமநாதபுரத்திலிருந்து கர்த்தர் மதிப்புக்குரிய தீர்க்கதரிசி ஐயா Vincent Selvakumar ஐயா அவர்களுக்கு வெளிப்படுத்தின தீர்க்க தரிசன வார்த்தைகள் இதை. அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன், கவனமாக கேளுங்க. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், தேசங்கள் தோறும் தோன்றுகிற பல பேரிடர்கள் அநேக தேசங்களில் உண்டாகும். நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, கீவேர்ட்ஸ் பிடிச்சிக்கோங்க. இதில் பாருங்க அழகாக போட்டிருக்காங்க, பல பேரிடர்கள் அநேக தேசங்கள், ஒரு தேசம் இல்லை பல பேரிடர்கள், ஒன்றும் இல்லை பல பேரிடர்கள். காலங்கள் சமீபமாயிற்று என்பதற்கான அடையாளமாக இது இருக்கும். மலைகளிலே உண்டாகிற சரிவுகளினால் மலைகளில் இருக்கிற பல கிராமங்கள் மண்ணுக்குள்ளே புதைந்து போகிறதை பார்ப்பீர்கள். உன் தேசமும் இவைகளுக்கு தப்புவதில்லை. உன் தேசத்திலும் மலைகள் தங்களுடைய வாயை திறந்து திரளான ஜனங்களை விழுங்கிக் கொள்ளப் போகிறது. சமீபத்தில் பார்த்தோம் கேரளாவில். தொடர்ந்து வாசிக்கிறேன். பல இடங்களில் நில சரிவுகளினாலும் பல இடங்களில் ஆற்று வெள்ளங்கள் புறப்பட்டு வந்து கரையை அழிக்கிறதினாலும் மலைகளில் கற்பாறைகள் உருண்டு விழுந்து மனிதனின் குடியிருப்புகளை நசுக்கி போடுகிறதுனாலும் காடுகளில் பற்றி எரிகிற நெருப்பினாலும் மலைகள் மேல் உண்டாகிற பயங்கரங்கள் திரளாய் கடந்து வருகிறதுனாலும் ஆபத்துகள் உண்டாகும். பாருங்க, எவ்வளவு அழகா ஒரு ஒரு வார்த்தையாக கர்த்தர் பேசியிருக்கிறார். அன்றியும் தேசம் முழுவதையும் பாழாக்குகிற பாழ்கடிப்புகள் திரளாய் உண்டாகும். அன்றியும் வனாந்திரத்தின் விலங்குகளினாலும் காற்றினாலும் வனாந்திரத்திலிருந்து புறப்படுகிற ஆபத்துகளினாலும் மனிதரின் ஜீவனுக்கு சேதங்கள் உண்டாகும். காலங்கள் முடிவில் இவைகளெல்லாம் திரளாய் சம்பவிக்க வேண்டியதே. ஆயினும் ஜெபிக்கிறவன் முந்தி எழும்பி இவைகள் ஏற்படாதபடிக்கு தடை செய்து ஜெபிக்கவும், ஏற்பட போகும் சேதங்கள் மனிதரின் ஜீவன்களை தொடாதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் செய்தால் இவைகளினால் உண்டாகும் தீமைகள் மட்டுப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தொடர்ந்து வாசிக்கிறேன். கடல்கள் முழக்கமாகி கரையை கடக்க எத்தனிக்கும் செய்திகளை கேட்கையில் என் நாமம் தரிக்கப்பட்டவன் தன் கைகளை விரித்து அபயமிட்டால் நான் அவனுக்கு இறங்கி சேதங்களையும் மரணங்களையும் குறைய பண்ணுவேன். அப்போது தேசம் பத்திரப்பட்டிருக்கும். அதனால் என் நாமத்தின் மகிமைக்கென்று காத்திருக்கிறவர்கள் விடுதலையாய் தங்கள் கிரியைகளை செய்வார்கள். ஒரு தேசம் பத்திரப்பட்டிருக்கிற போது கர்த்தருடைய நாமத்துக்காக கிரியை செய்கிறவர்கள் விடுதலையாய் செய்வார்கள்னு சொல்றாங்க. ஊழியம் செய்கிறவனும் சமாதானமாய் தன் காரியங்களை நிறைவேற்றுவான். அப்படியே தேசத்தை சுத்திகரிக்கிறவனும் உன் தேசத்தை குறித்து என் திட்டங்களை நிறைவேற காத்திருக்கிறவனும் தன் காரியங்களில் தீவிரம் காட்டுவான். தேசத்தில் பெருகி வரும் தீமைகளினாலும் தேசத்தின் ஜனங்களின் சாபத்தீடான காரியங்களினாலும் நான் என் நீதியின்படி இந்த அழிவுகளை வரவிட்டாலும் பரிந்து பேசுகிற என் நாமம் தரிக்கப்பட்டவர்கள் நிமித்தம் நான் இவைகளை குறைய பண்ணி உன் தேசத்தின் மேல் நான் கொண்டிருக்கும் நல்ல நினைவுகளை வாசல்களை திறந்து வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இல்லையா? இந்த தீர்க்க தரிசனம் கர்த்தர் மதிப்புக்குரிய தீர்க்கதரிசி Vincent Selvakumar ஐயா அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். இப்போ இந்த தீர்க்க தரிசனத்தில் நிறைய காரியங்களை வாசிச்சா கூட ஒரு சின்ன ஹைலைட்ஸ் சொல்லிடுறேன். அப்போ தான் நீங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்போ தீர்க்க தரிசனங்களில் வந்து முக்கியமான பல கீவேர்ட்ஸ் சொல்லியிருந்தேன். அப்போ இந்த கீவேர்ட்ஸ்ன்னு சொல்றது முக்கியமான விஷயங்கள் என்ன, அதை நம்ம அதை தியானித்து பார்க்கும்போது அதிலிருந்து நிறைய காரியங்கள் நமக்கு வெளிப்படும். இப்போ இந்த தீர்க்க தரிசனத்தில் பாருங்கள், இவ்வளவு காரியம் வாசித்தோம் இல்லையா? இதில் கர்த்தர் வந்து பதினோரு விஷயங்களை பேசியிருக்கிறார். பதினோரு பேரிடர்கள், ஒன்று ரெண்டு இல்லை, அதுதான் பல பேரிடர்கள் பல தேசங்கள்னு சொன்னாங்க. பதினோரு பேரிடர்கள்னு சொல்லும் போது நான் உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்கிறேன். முதலாவதாக மலைகளிலே உண்டாகிற சரிவுகள், நிலச்சரிவுகள், கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே தான், வேறு வேறு இடங்களில் நடக்க போகிறது. இது ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா உலக அளவில் நடக்குது. ஏன்னா தீர்க்க தரிசனம் அப்படி தான் போட்டிருக்கு. அநேக இடங்களில் அநேக தேசங்களில் இது நடக்கும்னு போட்டிருக்கு. நான் இதை குறித்து கொஞ்சம் வந்து ஆழமாக சர்ச் பண்ணி தேடி பார்த்தபோது கடந்த எட்டு வருஷங்களில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இது தீர்க்க தரிசனம் அப்போ தான் வெளிப்படப்பட்டது. அதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷங்களில் தேசங்களில் பல இடங்களில் இந்த நிலச்சரிவுகள், குறிப்பாக உங்களுக்கு ஞாபகத்துக்கு நான் சொல்லணும்னா கேரளாவில் நம்ம நடந்த நிலச்சரிவை எத்தனையோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்து மிஸ் ஆனதை, அதாவது அவங்க இடங்கள் பாதிக்கப்பட்டதை, மரித்து போனதை நம்ம பார்த்தோம். மறக்கவே முடியாத பயங்கரமான காட்சிகள். கர்த்தர் இது ஏற்கனவே ஐயா அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா Colombia, Bangladesh, Greenland, China, California, Indonesia, Myanmar, இப்படி பல இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரில், மலேசியாவில் நடந்த நிலச்சரிவுகளெல்லாம் நம்ம பார்த்தோம் கண்ணால். இப்படி பல இடங்களில் வந்து இந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்குது. இது ஏன் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, தீர்க்க தரிசனங்களுக்குன்னு ஒரு வேகம் இருக்குது. தீர்க்க தரிசனங்கள் சொல்லிட்டாங்கன்னா அது அப்படியே நடந்துரும். அது நம்முடைய ஆசை என்ன, அதில் நடக்கக்கூடாது, ஒரு பேரிடர்கள் நடக்கக்கூடாது, ஜனங்கள் மரிக்கிறது நமக்கு வந்து நமக்கு வந்து ஆண்டவருக்கும் நமக்கும் அது மகிழ்ச்சி இல்லை. அந்த தீர்க்க தரிசனங்கள் அடிப்படையில் நமக்கு ஆழமாக ஜெபிக்கும் போது, கருத்தோடு ஜெபிக்கும் போது இந்த காரியங்கள் நடைபெறும். தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு வேகம் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து ஐயா அவர்கள் மூலமாக இரண்டாயிரத்தி பதினைந்து கொரோனாவை குறித்த தீர்க்க தரிசனங்கள் வந்தது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனங்களில் அது அப்படி கொரோனாவில் என்ன நடந்தது அப்படியே போட்டிருக்கு. அடக்க பண்ண மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்கொள்ள முடியாது, இப்படி பல விஷயங்கள் வந்து போட்டிருக்கு. இது நடந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்தா நமக்கு ரொம்ப அப்படியே பதப்பதைப்பாக இருக்குது மனசு. அதுதான் தீர்க்க தரிசனத்தோட வேகம், அதை நம்ம விட்டுறக்கூடாது. இப்போ இந்த இதில் பாருங்க எவ்வளோ விஷயங்களை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம். அடுத்து பாருங்க, மூன்றாவதாக பல இடங்களில் ஆற்று வெள்ளங்கள், வெள்ளங்கள் வெள்ளங்கள்னு சொல்லும் போது நம்ம சென்னையில் நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு சென்னையில் ஒரு பெரிய ஃப்ளட் வந்தது. அதே போல் பல இடங்களில் உலக அளவில் நிறைய இடங்களில் வந்து வெள்ளங்களை குறித்து பார்க்கிறோம். யூகேயில், பிரான்ஸில், கலிஃபோர்னியாவில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை நான் சர்ச் பண்ணி பார்த்தபோது கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு இடங்கள், ஒன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் பிளேசஸில் உலக அளவில் பெரிய வெள்ளங்கள், நான் சொல்ல சின்ன சின்ன வெள்ளங்கள் அல்ல, பெரிய அளவில் வெள்ளங்கள் நடந்திருக்குது, தீர்க்கதரிசனம் நடந்துகிட்டு இருக்குது. இனி நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஆசை. நான்காவதாக மலைகளில் கற்பாறைகள் உருண்டு மனிதர்களை நசுக்கி போடுகிறது. மனிதர்களுடைய ஜீவன்களை வந்து கில் பண்ணிடும், கொன்றுவிடும். இப்போ நான் சில இந்த நெட்டில் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இந்த மலை க-, சரிவுகள்லாம் பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம நினைக்காத அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு பேரிடராக இருக்குது. அது காரியங்கள்லாம் நடக்கக்கூடாது. அடிக்கடி நம்ம சில நியூஸில் பார்க்குறோம், அது விடாமல் நம்ம ஜெபிக்கணும். இதுதான் அந்த சரியான நேரம் நம்ம ஜெபிக்கிறதுக்கு. இந்த காரியங்களை அறிந்து கொண்டதுனால நல்லா ஜெபிக்கணும். அதுக்கடுத்து காடுகளில் பற்றி இருக்கிற நெருப்பினால், the forest fire அல்லது வைல்டு ஃபயர் என்று சொல்வார்கள். இது வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஃபயர் வரும்போது ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. லட்சக்கணக்கான ஏக்கர்கள் நிலம் வந்து பாதிக்கப்பட்டு விடும், அது எரிந்து போயிடும். அது அரசாங்கத்துக்கு எந்த விதத்திலும் பிரயோஜனங்களும் லாபங்களையும் தராது. அந்த மாதிரி காரியங்கள் நடக்கக்கூடாது. ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லணும்னா, அமெரிக்காவில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெரிய ஒரு வைல்டு ஃபயர், அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கனடாவில் பல மாதங்கள் வைல்டு ஃபயர் எரிந்து கொண்டே இருக்குது. சரி, எரிந்து கொண்டே இருந்தால் நமக்கு என்னங்க அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அதனால வரக்கூடிய ப பிரச்சனைகள் வந்து மாசு கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஏர் கிடைக்காது, லாபம் அது கவர்மெண்ட்டுக்கு அதனால வரக்கூடிய வருமானங்கள் வராது. அதே நேரத்தில் வந்து பாருங்க, பல ஆயிரக்கணக்கான மக்கள் மரித்து போயிடுவார்கள். இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள். ஆறாவதாக மலைகளில் உண்டாகிற பயங்கரங்கள் திரளாய் பார்ப்பீர்கள். மலைகள்னா மவுண்டன், மவுண்டன் மேல வரக்கூடிய நிறைய பயங்கரங்களை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறார். ஏழாவதாக தேசங்கள் முழுவதையும் பாழாக்குகிற பாழ்கடிப்புகள். அப்போ அந்த தேசங்களை முழுவதும் பாழாக்குகிற பாழ்கடிப்புகள் அப்படின்னு சொல்லும்போது அது நீங்கள் சுற்றி முற்றி பாருங்க, தேசத்தில் நீங்கள் இருக்கிற இடங்களில், உங்கள் பட்டணங்களில், மாவட்டங்களில், அல்ல பல தேசங்களில் பார்க்கும்போது பாழ்கடிப்புகள் எதுவானாலும் இருக்கலாம். ஒரு அது பொருளாதாரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், ஒரு ஜனங்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு அரசியல் கா சார்ந்த காரியங்களாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பாழ்கடிப்புகள் நம்மை நேரடியாக பாதிக்கக்கூடியது, அது வரக்கூடாது. கர்த்தர் பேசியிருக்கிறார் அந்த மாதிரி. அப்போ நான் அதற்காக ஜெபிக்கணும். எட்டாவதாக வனாந்திரத்தின் விலங்குகள், வளாந்தரத்திலிருந்து விலங்குகள் வரும்போது அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்றாங்க. ஒன்பதாவதாக காற்றினால் வரக்கூடிய ஆபத்துகள். இப்போ காற்றுன்னு சொல்லும் போது அதுல என்ன பெரிய ஆபத்து வந்துட போகுது அப்படின்னு நினைக்கலாம். அதாவது அதுல வந்து காற்றுன்னு சொல்லும் போது சுழல் காற்று இருக்கிறது. இது மாதிரி அமெரிக்கா போன்ற பெரிய பல தேசங்களில் சுழல் காற்று, டெர்னோடோ என்று சொல்வார்கள், புயல்கள் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட நூறுலேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு காற்று வீசும். அப்படி வீசும்போது இந்த பட்டணத்தில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டோம், ஒன்றுமே இருக்காது, தரைமட்டமாக போயிடும். அப்போ எத்தனை கோடி ஜனங்கள் வந்து பாதிப்பாங்க, வாழ்வாதாரம் என்ன ஆகும், அவங்க பிஸ்னஸ் என்ன ஆகும், அடுத்து அவங்க வேலைக்கு என்ன செய்வார்கள், அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம நிறைய இருக்குது. எக்ஸாம்பிள் ஜப்பானில், இந்தோனேஷியாவில், மலேசியாவில், ரஷ்யாவில் நிறைய இடங்கள் அப்படி நடந்திருக்குது. இனி நடக்கக்கூடாது, அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அதுக்கடுத்து பத்தாவதாக வானத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஆபத்துகளினால் மனிதர்களின் உயிர்கள் சேதமாகும். அதுதான் மனிதர்கள் உயிர் வந்து போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியமான காரியங்களை நம்ம ஜெபிக்கணும். கடைசியாக கடல்கள் முழக்கமாகி கரையை கடக்க எத்தனிக்கும். அதான் நம்ம தீர்க்கதரிசன வாசனம். கரைகள் வந்து கடக்கும், அதாவது குறிப்பாக சுனாமி போன்ற காரியங்கள். சுனாமி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி இந்தியாவில் வந்தது நாம் மறக்க முடியாது. அதுபோல் இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல வந்து சுனாமி போ வந்திருக்குது. நமக்கு ஒருவேளை தெரியாமல் இருந்ததுன்னா உலக அளவு செய்திகள் இதெல்லாமே. இந்தோனேஷியாவில் ஜாவா, சுமர்தா, நியூசிலாந்தில், இந்தோனேஷியா, அலாஸ்கா இந்த மாதிரி இடங்களில் வந்து சுனாமி போன்ற காரியங்கள். அப்போ குறிப்பாக நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இந்த தீர்க்க தரிசனங்கள் வந்து கர்த்தர் வந்து நமக்கு சொல்லும் போது நம்ம ரொம்ப முக்கியமாக கவனித்து பார்த்து அதற்காக ஜெபிப்பது ரொம்ப முக்கியம். ஒருவேளை ஜெபிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல் தீர்க்க தரிசனங்கள் ரெண்டு இருக்கும். ஒரு ப்ராப்ளம் கர்த்தர் சொல்லியிருப்பார், இப்படி ஒரு காரியம் வரும், நீங்கள் ஜெபித்தீங்கன்னா அது இந்த காரியங்கள் மட்டுப்பட்டும் மட்டுப்படும், அது குறைந்து விடும், அல்லது நடக்காமே கூட போயிடும். ஆனால் விட்டு விட்டோம்னா அது கைமீறி போயிடும். டைம்லைன் ரொம்ப முக்கியம். அந்த காலங்களுக்கு முன்பாக தீர்க்க தரிசனங்களுக்காக ஜெபிப்பது ரொம்ப முக்கியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.